ஆகுது, சொல்லலை. பட் நம்ம ஃபஸ்ட்டு வந்து மீடியா சொல்லுவோம். இதில் என்ன எல்லாரும் கருத்து எக்ஸ்பெக்ட் பண்ணி இவ்வளோ நாள் ஃபேமிலி இஷ்யூஸ் எல்லாமே சொல்லியிருக்கேன். ஆல்மோஸ்ட் இப்போ வந்து என்னை ஃபாலோ பண்ணுற ஃப்ரெண்ட்ஸஸ் வந்து நிறைய இருப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் என்ன சஜஷன் கொடுக்குறீங்க அப்படின்றத ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம என்ன வந்து மேற்கொண்டு எப்படி வந்து நம்மளை ரன் பண்ணலாம் அப்படின்ற அளவுக்கு எனக்கு வந்து மைண்டு கொஞ்சம் அப்செட்டாக தான் இருக்குது. பார்க்கலாம், இன்னைக்கு நைட்டு எப்படியா இருந்தாலும் சொல்லிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்காருக்கு. I am joining. ஹாய்ப்பா, hi ma'am, hi Shu channel, தேங்க்யூப்பா, கவலைப்படாதீங்க. ஸ்ரீதேவி ஹாய் சிஸ்டர், ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா? ஆமாம்ப்பா, மூணாவதாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். I love you. Subramani hi hi hi. Call வந்து கட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவர் தான் கால் பண்ணார். இதை பற்றி பேசிகிட்டு இருக்க பார்க்கல போல. அக்கா எனக்கு மேரேஜ் பண்ணி 1 இயர் ஆகுது அக்கா, பேபி இல்லை. வீட்டில் எல்லாரும் கேட்குறாங்க, எல்லாரும் கேட்குறாங்க அக்கா, பேபி டிப்ஸு எதுனா சொல்லுங்க அக்கா. கல்பனா மணி, பேபி டிப்ஸ் எனக்கு நிறைய தெரியும்ப்பா, நான் பண்ணுவேன். பட் எனக்கு எப்படின்னா அதை எப்படி ப்ராப்பராக போடுறது தெரியல. ஏன்னா அதுக்கான அந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் எதில் வந்து எடுத்து போடுறது அப்படின்னு தெரியல. போட்டால் எதனா காப்பி நான் வந்து வந்து சொல்கிறேன், ஓகேங்களா? நீங்கள் அதை சொல்கிறேன் பாருங்க இல்லையா, அதே கேள்வி தான் எனக்குமே இருக்கு. டியர் இல்லை பாரு டியர், 400 பேர் இருந்தாங்க. இந்த நெட்வொர்க் ஒரு பெரிய எனிமையா இருக்கு டியர் எனக்கு. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் சரியா வந்து Shorts வீடியோவும் நான் 1 வீக்காக போடலை. கொஞ்சம் தலை சுத்தல், வாமிட் இதெல்லாம் இருக்குது. கார்டு வாங்கி செக் பண்ணாலுமே கன்ஃபார்ம் தான் வந்திருக்கு. ஸோ மனசு வந்து கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வரவங்கெல்லாம் லைக் பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும். எல்லாரும் லைக் பண்ண மாட்டேங்க. மெசேஜ் உங்க 2 4-5 குழந்தைங்கள கூட நம்ம பெற்றுக்கலாம். ஆனா அப்படி இல்லை. போஷிகா நெட்வொர்க் ப்ராப்ளமா இருக்கு. ஆமா ஃப்ரெண்ட்ஸ், செல்வபாலா வாங்கப்பா வாங்க. கன்ஃபார்மாக்கா? ஆமாப்பா, கன்ஃபார்ம் தான். ஸோ இனிமே தான் வந்து ஹஸ்பண்ட் கிட்ட இன்னைக்கு நைட் தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்ல போறேன். அவர் ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு தெரியல. அவர் வந்து என்ன சொல்லுவார், குழந்தைய பெற்றுக்கோங்க, நான் இன்னும் தண்ணி கேன் உங்களை கஷ்டப்பட்டு வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒண்ணுமே எனக்கு புரியல. என்னுடைய கண்டிப்பா என்னால இன்னொரு குழந்தை வளர்க்க முடியாது உங்களன்றது எனக்கே தெரியும். என்னுடைய அந்த அச்சீவ்மெண்ட்ஸ் எதுவுமே நான் பண்ணலை. இப்போ நான் ஜாப்ல வந்து இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனுக்கு நான் continuous strong lady. Yes yes. Evening வச்சுட்டு பூ கிழிஞ்சது. இவங்களை வச்சுக்கிட்டு பூ கிழிஞ்சுது. கன்ஃபார்மா? Confirm confirm dear. ஏய் வீடே இனிமே குழந்தைங்க சத்தம் தான் கேட்கணும். ஐயோ உங்களுக்கு ஆப்ரேஷன் தானே, தேர்ட் ஆப்ரேஷன். அதுதான் இப்போ இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை. சி செக்ஷன் பண்ணவங்களால ரெண்டு குழந்தையும் பெற்றுக்கிறதே ரொம்ப. சாத்துமா சாத்துமா, அந்த பொம்மை படம்லாம் இதுல வந்துட போகுது, காப்பிரைட் கொடுத்துருவாங்கடா. பட்டு போடா பட்டு. ஸோ சி செக்ஷன் கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. அந்த ஒரு பெரிய இஷ்யூ இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் எனக்கு மைண்டு ரொம்ப டிப்ரெஷனில் இருக்குது. மேலே மேலே எனக்கு கஷ்டம்தான் வந்துட்டுருக்கு. இது கஷ்டம் கிடையாது, இது ஒரு ஹாப்பியான நியூஸ் தான். ஏன்னா ஒவ்வொரு குழந்தைங்களுமே வந்து நமக்கு பொக்கிஷம் மாதிரி. இருந்தாலும் ரொம்ப அப்செட்டாக இருக்குது. நார்மலாக கூட ஓகே, ஹெல்த் இன்னும் வீக் ஆகும் அக்கா. ஹைடு பண்ணுங்க. Take care take care அக்கா. Super, all is well. Super அப்படின்னு சொல்ல முடியாது கண்டிப்பாக. இன்னும் தூங்கலையா? ரெண்டு பேருமே இன்னும் தூங்கலை. எனக்கு வந்து ஜாப்ல நான் இப்போ வரைக்கும் குழந்தைங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் சப்போர்ட்டுக்கு ஆள் இல்லைன்னும் போது எல்லாருமே வந்து டிசைட் பண்ணிட்டாங்க ஓகேங்களா. சில பேர்லாம் ஒரு வீடியோடையே ஸ்டாப் பண்ணிக்குவாங்க. என்ன செய்ய போகிறேன் அது இப்போ இந்த வீடியோவோட எண்டில் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், யாரும் போயிடாதீங்க சரிங்களா.